நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்க்கை முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் வாழ முன்னேற. இப்படி ஒரு பாட்டல், அது புரட்சி நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன் படத்தில் வரக்கூடியது தான். அப்படி நாம் நல்லா இருக்கணும்னா, நாடு நல்லா இருக்கணும், உழைக்கும் மக்கள் நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? உழைக்கணும். எல்லாருமே உழைக்கணும். எல்லாரும் நாட்டுக்காகவும் உழைக்கணும், வீட்டுக்காகவும் உழைக்கணும், தனக்காகவும் உழைக்கணும். அப்படி உழைக்கும்போது தான் இந்த நாடு முன்னேறும், வீடும் முன்னேறும், நம்முடைய உடலும் பலமாகும். உழைப்பே உயர்வு தரும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. யாரெல்லாம் உழைக்கிறார்களோ அவர் வாழ்வு முன்னேற்றம் அடைகிறது, முன்னேறி வருகிறார்கள். மனத்திலிருந்துதான் எண்ணங்கள் வருகின்றன. அந்த எண்ணங்கள் தான் நல்ல எண்ணங்களை எல்லோர் மனதிலும் இருந்தால் அவர்கள் அவர்களை பற்றி வாழ்த்துவார்கள். நல்ல எண்ணங்கள் கண்ணால் பார்க்கிறோம், அவர்களை நாம் அடையாளம் கண்டுகொள்கிறோம், நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று. அதை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் செய்கைகள் மூலம்தான். ஈகை குணம், எல்லோருக்கும் உதவும் கரங்கள், உழைக்கும் கரங்கள். அப்படி யாரெல்லாம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து உதவி செய்வார்கள், அவர்கள் மனதில்தான் நல்ல எண்ணங்கள் இருக்கும். கெடுதல் பண்றவர்களும் இருக்கிறார்கள், ஏமாற்றுபவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் யாரிடம் நல்ல மனம் இருக்கிறதோ, நல்ல எண்ணங்கள் இருக்கிறதோ, உயர்ந்த குணங்கள் இருக்கிறதோ அவர்கள் வாழ்வு முன்னேறும். நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துவாங்க. இதெல்லாம் யார் செய்கிறாங்களோ அவங்கள பார்த்து தான் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துவாங்க.
யாரையும் கெட்டுப்போ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் கெட்டுப்போன்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. நல்லா இருக்கணும், வாழ்க வளமுடன் என்று சொல்வார்கள். அதுதான் நம்முடைய சிறப்பு. எல்லாரும் மனதிலுமே நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாவே போதும், அவங்க நல்லா இருப்பாங்க, நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. ஒரு திருமண வீட்டுக்கு போனால் நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் உண்டு என்று வாழ்த்துவார்கள். அப்படித்தான் இருக்க வேண்டும். நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அதுதான் கருத்து. அதனால் நீங்கள் யாராவது வாழ்த்தும் பொழுது நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. கெட்டவர்களுக்கும் சொல்லலாம், யோசிப்பார்கள், ஏன் நம்மளை பார்த்து நம்ம எல்லாம் கெட்டவர்கள்னு தெரியும், கெடுதல் தான் பண்ணுவான். இருந்தாலும் அவங்களையும் வாழ்த்துனா சிந்திப்பான், ஐயோ நம்மளை கூட வாழ்த்துறதுக்கு ஆள் இருக்காங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சிந்திப்பான், மாற்றிக்குவான். அட்லீஸ்ட்டு உடனே முடியலன்னா கூட அப்புறமா. எனவே நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழை மக்கள் முன்னேற, வாழ்க்கை முன்னேற. எனவே நண்பர்களே, ஒரு பாடலை தொடங்கி பாடலுடன் முடித்து விட்டேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்ல சுகமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அதிக நாள் எந்த விதமான நோய் இல்லாமல் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் அகரம், பெரவள்ளூர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் பகிரலாம். எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபு லைக் பண்ணி செய்து விடுங்கள். அதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. வேறு எந்த மகிழ்ச்சியும் இல்லை. பல பேர் எனக்கு பார்க்கிறார்கள், கருத்து சொல்கிறார்கள், எனக்கு ஒரு லைக் போடுகிறார்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுகிறார்கள் என்றால் நான் மகிழ்கிறேன். மகிழ்ச்சி உள்ளத்திலிருந்து வருகிறது, மனதிலிருந்து வருகிறது. உங்கள் வார்த்தைகள் எனக்கு அப்படி ஒரு ஆனந்தத்தை தரும். அதுதான் என்னுடைய எண்ணம், குறிக்கோள்.